இன்றைய வேத வசனம் சங்கீதம் 46:1. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆமேன். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் துணையுமாக இருப்பதினால் பூமி நிலைமாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம் என்ற வார்த்தையின்படி நாம் இருக்கும் நிலைமை நிலைமாறி மலைகள் போன்ற உறுதியான நம்முடைய வாழ்க்கை சமுத்திரத்தில் சாய்வது போல பிரச்சனைகளில் சாய்ந்து அந்த பிரச்சனையின் கொந்தளிப்பினால் பர்வதம் போல் உறுதியாயிருக்கின்ற நம் மனம் நடுங்கினாலும் நாம் பயப்பட வேண்டாம். ஏனெனில் சுற்றிலும் சமுத்திரம் போல வழிகள் தெரியாமல் திக்குமுக்கு தெரியாமல் திகைத்து இருக்கும் நமக்கு அவர் அடைக்கலமாயிருந்து அந்த சமுத்திரத்தின் கொந்தளிப்பினால் நடுங்கி இருக்கும் நம் மனதிற்கு அவர் பெலனாயிருந்து இப்படிப்பட்ட ஆபத்து நேரங்களில் நமக்கு துணையாக இருந்து நம் தேவன் நம்மை பாதுகாப்பார். எங்கள் ஆபத்து காலத்தில் எங்களுக்கு துணையாக இருக்கும் எங்கள் துணையாளரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.